Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது Badam halwa நம்ம வீட்டிலே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது கால் கிலோ போல் பாதாம் எடுத்து இப்போ தண்ணியில் வெந்நீர் வெத வெதப்பான நீரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுது. இந்த ஊறிட்ட பிறகு இந்த மாதிரி வந்தால் நம்ம அப்படியே கையிலே அழுத்தி பிசைஞ்சாலே அந்த மேலே இருக்கிற தோல்லாம் வந்துடும். இப்போது எல்லா தோலும் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எப்படின்னா கொஞ்சம் போல் பால், ஒரு ஐம்பது எம்எல் பால் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா அதிகமாக பால் சேர்த்தா நம்ம கொஞ்ச நாள் வச்சுருக்க முடியாது, கெட்டுடும். கொஞ்சம் போல் பால் சேர்க்க போகிறோம். இப்போது கொஞ்சம் போல் பால் சேர்த்து இன்னும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது இதுக்கு நெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும் நெய். இப்போ அதில் அரைச்ச அந்த பாதாம் விழுது வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மீடியமில் வச்சு செய்யணும், ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. நல்லா கைவிடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து கிளறணும்.
இப்போது பாதாம் வந்து நம்ம எந்த அளவு எடுத்தோமோ அதில் அந்த பவுலில் ரெண்டு பவுல் நம்ம சுகர் சேர்க்கணும். ஒன்றுக்கு ரெண்டு. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் ஏலக்காவாக இருந்ததுன்னா தூள் பண்ணி சேர்த்துக்குங்க. கால் கிலோ பாதாம் பருப்புக்கு இரநூறு எம்எல் நெய் கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம நெய் வந்து மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து தான் கிளறணும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுது. இது இன்னும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நெய்யிலே வதங்கி வந்துட்டு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு மாதம் இருபது நாள் கூட வச்சுக்கலாம், ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். வெளியில் வச்சோம்னா ஒரு வாரம் நல்லாயிருக்கும். இதை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கலரை சொல்ல கீழே பிடிக்காத இப்போ வருது பார்த்திங்களா, அடி பிடிக்காத வரணும். இப்போ இதில் கொஞ்சம் நெய் தடவி நம்ம பாதாம் அல்வாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி, திராட்சை, பிஸ்தா இந்த பருப்பெல்லாம் நல்லா தூள் பண்ணி நெய்யிலே நல்லா வறுத்து இப்போ இதில் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடி பிடிக்காத வர்றது கரெக்டான பதம். இதிலே நம்ம நெய் ஊற்றி இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வறுத்து பொன்னிறமாக வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான Badam halwa ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.